23/09/2025க்கான ஒரு கணிப்பு தான் பார்க்க போகிறோம். இதில் நம்ம ஏபிசியில் வந்து பார்த்திங்கன்னா மெயினாக நான் சி போர்டு 8 அல்லது 1 6 வச்சு 7 ஆனால் வரும்னு சொல்லி தான் நான் வந்து இந்த மாதிரி எடுத்திருந்தேன். அதுவும் 57ங்கிற நம்பரை ஆப்போசிட்டில் அப்படியே நவுத்தணும். ஆல்ரெடி பிசியில் வந்து பார்த்திங்கன்னா சாரி ஏபியில் வந்து பார்த்திங்கன்னா 0 2 இருந்துச்சு பார்த்திங்கன்னா, அதை தான் அப்படியே ஃபுல் பவரை வச்சு எடுத்துகிட்டு வருவான்னு நினச்சேன். ஆனால் அந்த ரெண்டு 57உமே ப்ளஸ் பண்ணி 75ன்னு கொண்டு வந்துட்டான். நேற்று மெயினாக சி போர்டு 8 டார்கெட் பண்ணதுனால தான் நான் இந்த மாதிரி எடுத்துட்டேன். ஆல் போர்டுக்கு 7 கொடுத்து, ஆனால் கண்டிப்பாக 7 வரும்னு தெரியும். ஸோ அதனால தான் ஆல் போர்டு 7 கொடுத்துருந்தேன். அதுவும் ஒரு 7 தான் வரணும் அப்படிங்கிற மாதிரி என் கணக்கில் இருந்துச்சு. ஸோ அதனால் 7 கொடுத்தேன். அதை டபுள்ஸ் அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பக்காவாக அடிச்சிருக்கிறான், அந்த நம்பரை கொண்டு வந்திருக்கிறான். ஆனால் நம்ம கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நான் மார்க் பண்ணி காமிக்குள்ளே நீங்களும் கொஞ்சம் கவனமாக இந்த மாதிரி மெத்தடில் எடுப்பான் அப்படிங்கிற மாதிரி உங்கள் கணிப்பில் வந்துச்சுன்னா தாராளமாக ஸோ நம்பிக்கையாக ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா அதுக்கு தான் நான் மார்க் பண்ணி காமிக்கிறது. அதனால தான் இதில் வந்து அந்த 37ங்கிற நம்பரை மெயினாக நான் ஃபோக்கஸ் பண்ணது. அது வந்து 37 வந்து பார்த்திங்கன்னா அப்படியே உள் நம்பருக்கு போயிடுச்சு. அந்த 4Dயில் வந்து பார்த்திங்கன்னா 37ங்கிற நம்பரை உள்ளே கொண்டு போயிட்டான். ஸோ அந்த கணக்கை நான் எடுத்தேன். பட் அந்த 75ங்கிற நம்பர் பார்த்திங்கன்னா 57 75 சிம்பிளாக திருப்பி டபுள்ஸாக கொண்டு வந்துட்டான். சரி, இப்போ நாளைக்கு அதே இன்றைக்கி வந்த பேட்டர்லாம் அந்த 77 வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு அதே சேம் பேட்டர்னில் என்ன வரும்னு பார்த்துருவோம். அதுக்கு முன்னாடி இந்த 77 வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி வந்ததுனால தான் நான் பெருசாக இதை நான் கணக்கு வைக்கல. ஏன்னா ஏபி வந்து 77 77 3 நாள் தள்ளி வந்து பார்த்திங்கன்னா ஏசி 77, ஒரு நாள் முன்னாடி அட்வான்ஸாகவே பிசி 77 கொண்டு வந்தனால நான் மறுபடியும் அந்த 77 கணக்கு வைக்கல. ஆனால் அந்த 77 பாருங்கள், ஏசி 77 மறுபடியும் பிசி 77 ஏபி 77 இந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்துட்டான். ஸோ ஒரு நாள் முன்ன பின்ன வரணும். அந்த 16 எடுத்து கொண்டு வரக்குள்ள தான் நான் அதனால தான் நான் பிசியில் கூட 77 வரணும் 4Dயில் நான் கொடுத்துருப்பேன். சரிங்களா? அந்த பிசி வந்து 16, ஒரு நாள் தள்ளி வந்து பார்த்திங்கன்னா 16, மறுபடியும் இடையில உள்ள அந்த 77 ஸோ பிசிக்கு வரணும். இதுதான் கணக்கு. ஆனால் ஒரே மாதிரி கொண்டு வர போகிறதில்ல, அது நம்மளுக்கு நல்லாவே தெரியும். ஒரு நாள் தள்ளி எடுத்துகிட்டு வரான்னு சொல்லி தான் நான் எடுத்திருந்தேன். அதனால் 7 எப்படியா இருந்தாலும் இறங்கியிருந்தால் ஆல் போர்டு 7 கொடுத்துருந்தேன். ஸோ ஒரு நாள் தள்ளி மறுபடியும் அந்த 77 எடுத்துகிட்டு வந்துட்டான். இப்போ சேம் அதே தான் 616. இந்த கிராஸில் வந்து பார்த்திங்கன்னா இதே சேம் நம்பரை 616ன்னு இன்னைக்கு கொண்டு வந்திருக்கணும். ஆல்ரெடி 6 வந்து 2 நாள் தொடர்ந்து 6ஆம் நம்பர், அதனால் இந்த 6ஐ கணக்கு பண்ணல. நாளைக்கு அந்த 6 ஏ போர்டுக்கு இன்றைக்கி வந்திருக்கணும். அப்படி வராதனால நாளைக்கு ஒரு சான்ஸ் இருக்குது இந்த 6க்கு. ஏன்னா 3 3 3 7 கொண்டு வந்துக்கிறான்னா 3 6 அதை எடுத்துகிட்டு வரணும். ஸோ அந்த ட்ரிபிள்ஸ்க்கு ட்ரிபிள்ஸ் வந்திருக்கணும். அந்த 6 நாளைக்கு வந்துச்சுன்னா இன்றைக்கி கொண்டு வந்த மாதிரி அந்த 77 எடுத்துகிட்டு வந்தோம் பார்த்தீங்களா? ஸோ ஏசி 77, பிசி 77, அடுத்தது ஏபி 77. ஸோ அதே கணக்குப்படி பார்த்தீங்கன்னா இந்த 16 தான் நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா 16 16 ஒரு நாள் தள்ளி. இப்போ இதே ஏபியில் வந்து 61 ஒரு நாள் தள்ளி இன்னைக்கு 61 வந்திருக்கணும். ஸோ இதை வச்சு தான் 618 சி போர்டு 8 நிறுத்த வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி தான் 8 நான் கொடுத்த 618 168 இந்த மாதிரி நான் எடுத்திருந்தேன். இன்றைக்கி 61 வந்திருக்கணும், வராதனால நாளைக்கு. ஏன்னா ஒவ்வொரு நாள் தள்ளி தான் கொண்டு வரணும். இந்த 16 வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வர வேண்டிய ஏபி 61 இன்றைக்கி வந்திருக்கணும். இந்த 16 வந்து ஒரு நாள் தள்ளி நாளைக்கு இந்த 16 எடுத்துகிட்டு வரலாம். இந்த 16 ஒரு சான்ஸில் வச்சுக்கோங்க, ஒரு சைஸ், சரிங்களா? சேம் அதே மாதிரி வீக்லி சார்ட்டில் ஒரு பேட்டர்ன் இருக்குது. அதை பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த சி போர்டு நம்பரை நம்ம காமனாக வச்சு இந்த 37 எடுத்தோம் பார்த்தீங்களா? ஸோ சி போர்டு வந்து பார்த்திங்கன்னா 8. இப்போ இங்கே இருக்கிற 8 வந்து பார்த்திங்கன்னா இங்கே சி போர்டுக்கு வரக்குள்ள மேலே இருக்கிற அந்த 37 எடுக்கக்குள்ள அந்த 4Dயுமே ஒரு சில டைம் எடுக்கிறான் பார்த்தீங்களா? ஸோ அந்த 4D கணக்கு வச்சு தான் கொடுத்துருந்தேன். இந்த 37 வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஆப்போசிட்டில் உள் நம்பருக்கு போயிடுச்சு, சரிங்களா? இப்போ இதே கான்செப்டில் சி போர்டுக்கு 5. இப்போ இந்த 5க்கு இந்த 5 எடுத்து சி போர்டில் வைக்கக்குள்ள மேலே பார்த்தீங்கன்னா 07 இருக்கும். இந்த 07 ஒரு சான்ஸில் வச்சுக்கோங்க. அந்த 07 எடுக்கக்குள்ள 55 07 இதை கணக்கு வச்சுக்கோங்க. ஒரு பேட்டர்ன் 55 07 இதை வச்சு நாளைக்கு கண்டிப்பாக கொண்டு வரதுக்கும் ஒரு சான்ஸ் இருக்குது. ஏன்னா மந்த்லி சார்ட்டில் 57க்கு 57 வரக்குள்ள திருப்பி 75 2 57 ப்ளஸ் பண்ணி திருப்பி கொண்டு வரக்குள்ள சேம் இதே நம்பரை மறுபடியும் பவர் வச்சு எடுத்துகிட்டு வரணும். இது ஒரு சைஸ். அதே மாதிரி 8 1 இறங்கலாம். 8 அப்படி 8 எடுக்கக்குள்ள என்ன 8ன்னு நான் சொல்கிறேன். இப்போ இங்கே சி போர்டுக்கு 5 வந்துருச்சு, சரிங்களா? ஒருவேளை கிராஸில் எடுக்கலினால் இங்கே 0 75 வரக்குள்ளே, அதாவது ரிசல்ட் வரக்குள்ளே 775ன்னு வந்துருச்சு. ஸோ அதில் வந்து 0 1 பெண்டிங் இருக்குது. அதனால தான் அந்த 0 7 கணக்கு வச்சுக்காங்க அப்படின்னு சொல்கிறேன். அப்போ கிராஸில் எடுத்தால் இந்த 5க்கு கிராஸில் 8ன்னு இருக்குது, 88 இருக்குது பார்த்தீங்களா? ஸோ 8 வரணும். 8 வந்துச்சுன்னா என்ன 8 வரும்னு பார்த்தீங்கன்னா இந்த 87க்கு 87 உள் நம்பரில் 87க்கு 87, வெளி நம்பரு சேம் நம்பர் கணக்கு நம்ம வச்சுக்கணும். இது சேம் நம்பர் தான். இது வந்து 87க்கு 87னா ஒரு நம்பர் பவர் வச்சு பிசி 28க்கு 28 அப்படியே ஆப்போசிட்டில் வந்திருக்கணும். இப்போ இது வராதனால உள் நம்பரில் பாருங்கள், நம்பரை மாற்றி கொண்டு வந்திருப்போம். 87க்கு 87, அதுக்கும் அடுத்த நாள் 23க்கு அப்படியே 23ன்னு எடுத்துகிட்டு வரக்குள்ள இந்த வெளி நம்பருக்கு நான் அந்த நம்பரை மாற்றி கொண்டு வரல இன்னும். இதில் மாற்றி கொண்டு வர ஒரே சைஸ் நம்பர் இதுதான். ஏன்னா இந்த 77ம் 16ம் மாற்றி மாற்றி எடுத்துகிட்டு வரோம். சரிங்களா? 16 ஒரு நாள் தள்ளி 16, 77, 0 28 கிட்ட 77 வந்திருக்கணும். ஆனால் ஒரு நாள் தள்ளி 77. இதுக்கு இடையில உள்ள நம்பரு இந்த 0 28ங்கிற நம்பர் தான். இதில் எடுத்தால் ரெண்டு நம்பரு 28 82 காமனாக வந்து கொண்டு வர வாய்ப்பு இருக்குது. இதுக்கு இன்னொரு காரணம், இந்த ஏ போர்டு நம்பரை வச்சு நான் சொல்லுவோம் பார்த்தீங்களா, இந்த ஏ போர்டு நம்பரை வச்சா கொண்டு வரணும்னு. அது வீக்லி சார்ட்டில் நல்லா பக்காவாக இருக்குது. சிம்பிள் கான்செப்ட் தான். இந்த 23க்கு 23 வரக்குள்ள இங்கே வெளியில் 28க்கு ஏபி 28 கணக்கு வரணும். அப்போ நாளைக்கு ஏபி வந்து 28 வரணும். சரிங்களா? இன்றைக்கி வர வேண்டிய நம்பர் இப்போ இந்த கான்செப்டில் கொண்டு வந்தால் 28 ஏபிக்கு வரணும். அப்போ ஏபிங்குள்ளே நம்ம வந்து மூணுலேயுமே எடுத்துக்கிறது நல்ல ஒரு சாய்ஸ் தான். சரிங்களா? அது எப்படினாலும் மாற்றி வைப்போம். இந்த 28 ஏசி வீக்கிலி சார்ட் பிரகாரம் 28 ஏசிக்கு வரணும். அதனால் ஒரு 8 இறங்குனுச்சுன்னா கூட ரெண்டாம் நம்பரே வரணும். ஸோ இப்போ ரெண்டு பேட்டர்ன் பார்த்துருக்குறோம். சரிங்களா? இந்த 28ம் 16ம். சரிங்களா? ஸோ வீக்லி சார்ட்டில் இப்போ இருக்கிறோம். வீக்லி சார்ட்டில் ஏ போர்டு நம்பரை பார்த்துக்கிட்டிங்கனாக்கா 37. சரிங்களா? 777. இந்த 37 777 வந்த ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா 727. ஏசியில் மட்டும் 77க்கு 77. இப்போ இந்த கான்செப்டில் வச்சால் இங்கே பக்கத்தில் உள்ள நம்பரு ரெண்டு நம்பர் இருக்குது. 268ங்கிற நம்பர் சிங்கிள் சார்ட் 268 862. இது அப்படியே எடுக்கிறதுக்கு இன்னொரு சான்ஸ் என்னென்னா, அந்த கிராஸில் நம்ம எப்பயுமே இந்த கிராஸில் நான் இதுக்கு முன்னாடி வந்துச்சு பார்த்தீங்களா? ஸோ ஏபி நம்பரை ஒரு நம்பர் பவர் வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டால் அந்த நம்பரை ஸ்ட்ரெயிட்டாக எடுத்துகிட்டு வந்து பிசியில் அங்கே வந்து பார்த்திங்கன்னா திருப்பி வச்சுருப்போம் 67க்கு 76. அதுக்கு கீழே சேம் அதே தான் 98க்கு ஒரு நம்பர் பவர் வச்சு 48. இது அப்படியே மறுபடியும் சேம் பேட்டர்னில் அப்படியே திருப்பி 84ன்னு கொண்டு வந்துருக்குறோம். இப்போ இதை வச்சு தான் நம்ம வந்து இந்த 76ல் நம்ம மிஸ் பண்ணிட்டோம். அங்கே பார்த்தீங்கன்னா உள் நம்பரில் 62 இருந்துச்சு. சரிங்களா? அந்த 22 இருந்துச்சு. இதை ஒரு நம்பர் பவர் வச்சு 72. இந்த 72 திருப்பி வைக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆனால் நான் கொடுக்கல. ஆனால் 77 காமனாக 77 எடுத்துகிட்டு வர வாய்ப்பு இருக்குது, பவர் வச்சு டபுள்ஸ் வரும்னு சொல்லி கொடுத்துருந்தேன். அதே மாதிரி திருப்பி வச்சுருந்தான். இப்போ சேம் பேட்டர்ன் தான். பார்த்தீங்கன்னா ஏசி நம்பரில் 81 81 ஏசியில் 81ன்னு இருக்குது. 81க்கு ஒரு நம்பர் பவர் வச்சு 68. இந்த 68 மறுபடியும் திருப்பி 86 அல்லது 68 கொண்டு வரணும். அப்போ ஏபிசிக்கு வந்து பார்த்திங்கன்னா 86 68 வரணும். இதையும் ஒரு சைஸ் எடுத்துக்கோங்க. 28 82 சொன்னோம் பார்த்தீங்களா, அதுக்கு ரெண்டுக்குமே மேட்ச் ஆகுது பக்காவாக. ஏ போர்டில் இருக்கிற நம்பர் வந்து மேட்ச் ஆகுது பார்த்தீங்களா, 777 727, பக்கத்தில் உள்ள நம்பர் 268 சிங்கிள் ஷாட். ஓகேங்களா? சிங்கிள் ஷாட்டில் 68ங்கிற நம்பர் 268. எப்படி ட்விஸ்ட் பண்ணி வைப்பான் அப்படிங்கிறத நீங்களும் உங்களோட எஃபோர்ட்டை போட்டும் கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்த பேட்டர்ன் பிரகாரம் கொடுக்குறேன். ஏபிபிசிஎஸ்சிக்கு நம்பர் தனித்தனியாக கொடுத்துக்கிறேன். ஏபியில் 28 82 68 86 61 07, பிசிக்கு 68 86 28 82 61. அந்த 16 வந்து ஃபுல் பவரெல்லாம் கொண்டு வந்தால் 61ங்கிற நம்பர் திருப்பி கொண்டு வச்சாலும் அதுதான் ஃபுல் பவர் வச்சாலும் 16க்கு 61 தான் வரணும். ஏசியில் 28 52 68 86. இந்த 28 82 ஸோ இந்த நம்பர் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது என்னோடய கணிப்புக்கு. அதனால் ஆல் போர்டு 8 கொடுத்துருக்குறேன். இந்த 268 வந்து பவர் வச்சு 268 218 862ன்னு கொடுத்துருக்குறேன். அதே மாதிரி 507ங்கிற நம்பர் ட்விஸ்ட் பண்ணி வச்சால் 507 இருக்கிற மாதிரி கொண்டு வரணும். அதை வந்து ட்விஸ்ட் பண்ணால் 057. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது 502 618. ஏன்னா ஏபி ஒரு வேளை 61 வந்தால் சி போர்டு 8, அந்த 86ங்கிற நம்பர் ஏசி கொண்டு வர வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுதான் என்னோட ஒரு கணிப்பு. போன மாதம் வந்து பார்த்திங்கன்னா பிசி நம்பர் வந்து பார்த்திங்கன்னா 57க்கு 57 வந்துச்சு பார்த்தீங்களா, அதை திருப்பி டபுள்ஸாக கொண்டு வந்துட்டான். இப்போ அதே 75 மறுபடியும் பவரில் கொண்டு வரதுக்கும் இந்த நம்பரோட மேட்ச் ஆகுது. 507 057 502 இதெல்லாம் மேட்ச் ஆகுது. அதனால் ரெண்டு கான்செப்டில் எடுத்தோம். டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா 7 நம்பர். உங்கள் கணிப்பில் இதை ஒத்து வந்துச்சுன்னா இதை எடுத்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.